தனிநபர் தான் அப்படின்னு திரு.வேல்முருகன் அவர்கள் அழைக்கிறேன், அவருடைய கருத்துக்களை பதிவு செய்ய.
இல்லை இல்லை, ரொம்ப நேரம் பேசினாங்க. இல்லை இல்லை சார், லஞ்சம் இல்லை சார், அரசாங்கத்துக்கு தான் லஞ்சம் நடக்குது. அனைவருக்கும் மாலை வணக்கம். என் தமிழ் தாய்க்கு முதல் வணக்கம். என்னை ஈந்தெடுத்த தெய்வத்தாய், மறைந்தும் மறையாமல் என்னோடு இருக்கும் என் தெய்வத்தாய் விஜயலட்சுமிக்கு வணக்கம். என்னோடு தாயுமானவராக இருந்து தாயும் தந்தையாகவும் இருக்கும் என் தந்தைக்கும் வணக்கம். கண்காணிப்புத்துறையின் தலைமை அதிகாரி, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய, நான் ஏற்கனவே சொன்னது போல் சிரிப்புக்கு அடையாளமாக திகழும் ஐயா முரளிகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், தமிழர் சங்கத்தை கட்டி காக்கும் எங்களது சகோதரர் தமிழருவி க நடராஜன் ஐயா அவர்களுக்கும், சொல்லின் செல்வர் சென்னை துறைமுகத்தின் அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர், தமிழர் சங்கத்தின் புரவலர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் எங்களை வழிநடத்தி செல்லும் சொல்லின் செல்வர் கிரு சு கிருபானந்த சாமி சார் அவர்களையும் வணங்கி, சான்றோர் அவையை வணங்கி, ஆன்றோர் அவையை வணங்கி, சான்றோர் சபையையும் வணங்கி என் எளியோனின் சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். தன்னஞ்செறுவது பொய்யற்க தன்னஞ்சே தன்னை சுடும். நான் அர்த்தம் சொல்றதுக்கு டைம் இல்லை, இது அந்த அணிக்கு. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல், இதுவும் அந்த அணிக்கு. நடுவருக்கு நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஞாபகப்படுத்துறது என்னுடைய தாழ்வான கடமை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு ஐயாவிற்கு. இனி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல், அதுவும் ஐயாவுக்கு. எங்க அணியினருக்கு வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதென்றும் தீமை இல்லாத சொல்லல். சொல்லிட்டீங்க, முடிஞ்சுது. சரி, வாதத்துக்கு வருவோம். ஊழலின் ஊற்றுக்கண்ணாக பல அரசுகளும், மத்திய அரசும் மாநில அரசும் வெளிநாட்டு அரசுகளும் இருப்பதை கண்கூடாக பார்க்கும் பொழுது ஊழலே ஊழலை ஒழிப்பது என்பது கேலிக்குரிய விந்தை. ஊழல் எங்க நடக்குது? தனியார்ல நடக்குதா, அரசாங்கத்தில்? ரெண்டு இடத்துலையும் நடக்குது. எதுல பாதிப்பு வருது? எந்த அரசாங்க நிறுவனத்தில் ஊழல் நடக்கிறதோ அங்கு பாதிப்பு வருகிறது அரசாங்கத்துக்கு. தனியார் துறையில் நடக்கும் ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா வேலையை விட்டு எடுத்துருவான். இங்கே வெறும் சஸ்பெண்ட் தான் பண்ணுவான், அப்புறம் ஆளை பிடிச்சி வந்துக்கலாம். அதனால அரசாங்கத்தில் ஊழல் நடக்குது. ஊழல் நடக்கிறதை ஒரே ஊற்றுக்கண் அரசாங்கம். நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துருக்குங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இந்தியாவிற்கு இரண்டாவது இடம் ஒலிம்பிக் இல்லையா?
இல்லை சமுதாய முன்னேற்றத்திலையா? இல்லை மக்கள் சீர்திருத்தத்திலையா? ஊழல்ல. வல்லரசாக இருப்பதில் கூட முக்கியமில்லை. இந்த நாடு நல்லரசாக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய காலம், நம் மூதோர்கள் காலம் சென்று விட்டது. நமக்கு வருங்காலம், நம் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் காலம் மனிதன் வாழ தகுதியாக இந்த சமுதாயத்தில் இருக்க வேண்டும் என்றால் இந்த ஊழலை ஒழிப்பது நம்முடைய கடமை மட்டுமல்ல, உரிமையும் கூட. அதை அரசாங்கம் செய்வதற்கு வக்கில்லாத காரணத்தினால், அரசாங்கத்திற்கு திராணி இல்லாத காரணத்தினால் அனைத்து சட்டங்களும் ஏற்று சுரக்காயாக வேலியே பயிரை மேறுவீர் போல் அரசாங்கமே ஊழலை செய்வதனால், லஞ்ச பிடிக்க வேண்டிய அதிகாரியே லஞ்சம் வாங்குவதனால், வருமான வரித்துறையிலேயே ஊழல்கள் நடப்பதனால், எல் ஒவ்வொரு துறையும் என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும், அரசாங்கத்துக்கு வக்கில்லை, அரசாங்கத்தால் ஒழிக்க இல்லை, குறைக்க கூட துப்பில்லை. இது யதார்த்தமான உண்மை. எல்லாருக்கும் இதை சொல்றதுக்கு எனக்கு அதுக்கான தைரியம் இருக்கு, ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் மக் இந்த வெக்கங்க, இந்த லஞ்சம் நுழையாத இடமே இல்லை. லஞ்சம் வந்து கர்ப்பம் தரிச்சு கு குழந்தை பெற்று வளர்ந்து உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு இந்த காலத்துல. கண்ணால பார்த்து ரத்தம் சிந்துரும். நான் யாரையும் தனி மனிதனையோ எந்த அரசாங்கத்தையுமே குறை சொல்லலை. பாரதியார் சொல்லியிருக்காருங்க, படித்தவன் சூழ் செய்தால் போவான் போவான் ஐயோ வென்று போவான். இது குமுதாவுக்கு. காரணம், சமூகத்தை ஏமாற்றி செய்யும் எதுவும் சரியாதனல்ல, அதற்கு காலம்தான் பதில் சொல்லும், காத்திருப்போம் அதுவரை. அரசாங்கத்தில் நடக்கிற அநியாயங்களையும் அட்டுழியங்களையும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு முழு பூசணிக்காயை சோத்துல முறைச்சு அரசாங்கத்தில் ஊழல் மட்டும்தாங்க நடக்குது. அரசாங்கம் ஏன் மாறுது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை? அரசாங்கத்தில் ஏன் இவ்வளோ ஊழல் இருக்கு? மக்கள் தட்டி கேட்கறது இல்லை. ஒரு சின்ன எஃப்ஐஆர் ஃபைல் பண்றது ரெண்டு நாள் யோசிச்சுட்டு போனா போது நகைன்ட்டு இருக்காங்க. ஆபீஸ்லேயும் நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் அங்கொன்றும் இங்கொன்றும் ஏதோ நடக்கலாம். அதையும் தட்டி கேட்பதற்கு நமக்கு திராணி இல்லை. சட்டங்கள் ஐயா ஏற்கனவே நடுவர் அவர்கள் இதே மேடையில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். சட்டம் ஒரு குப்பையான்ட்டார், நான் வாயை மூடிக்கிட்டேன். இப்போ நான் அதே சட்டம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னா அந்த சட்டம் குப்பைன்னு சொன்ன பிறகு அங்கே என்ன வேலை இருக்கு? சட்டம் இருக்கலாம், ஆயிரம் சட்டங்கள் வகுத்திருக்கலாம், வகுக்கலாம். இப்போ கூட ஒரு நூறு சட்டம் இருக்கு, அது வெறும் ஏட்டு சுரக்காய். அதனால எந்த பிரயோஜனமும் எல்லளவும் கிடையாது. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், பார்த்துக்குங்க. எச்சரிக்கையாய் நம் மக்கள் எப்படி ஏமாந்துருக்கோம், எச்சரிக்கையாய் ஊழல் செய்வது எப்படி? போலிகள் நம்மளை ஏமாற்ற சட்டபூர்வமான அங்கீகாரம் அவர்களுக்கு தேவையில்லை. ஆகவே அவர்களிடம் ஏமாற நமக்கு உரிமை இல்லை. அதே சமயத்தில் கவனமாக ஒரிஜினல் ஊழல்காரர்களை இடம் கண்டு அவர்களிடம் நாம் ஏமாறுவது நமக்கு வழக்கமான பாதுகாப்பான ஒன்று. நம்மை ஏமாற்றும் ஒரு உரிமையும் அரசுக்குத்தான் உண்டு. இதை தான் நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம், பல ஊழல்னு சொல்றீங்க. உங்க கெட்ட நேரம் ஒரு காரியத்துக்காக அரசாங்க அலுவலகத்துக்கு போறீங்கன்னு வைங்களேன், நீங்க பார்க்குற நபர் உண்மையாக அந்த சீட்டுக்குரியவரா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னா, வாங்க சார் உட்காருங்க, என்ன வேணும், தண்ணி வேணுமா, யாரை பார்க்க வந்திருக்குன்னு கேட்டானா அவன் டூப்ளிகேட். நல்லா தெரிஞ்சுக்குங்க.
அங்கே ஒருத்தர் இருப்பார், இப்போ தான் டீ சாப்பிட போயிருக்காருமாங்க. இதை வந்துருவாரு பாரு பக்கத்து சீட்டுக்காரு. என்ன விஷயம் பாரு மூணாவது சீட்டுக்கார். அப்போ அந்த சீட்டுக்குள்ளவர் வரப்போறாருன்னு அர்த்தம். ரைட்டா? இதை மாதிரி போலி நபர்கள்ட்டேருந்து இருக்கிறத விட இந்த ஒரிஜினல் புரோக்கர்ஸ் அந்த ஆஃபீஸில் இருக்காங்க பாருங்க, அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் வழி. ஒரு க காலேஜில் கொண்டு ஒரு பையனை சேர்க்குறீங்க, இத்தனை லட்சம் டொனேஷன்னு கேட்குறான், உங்களால் அதை கேட்க முடியல. அரசாங்கம் சொல்லுது, யாராச்சும் டொனேஷன் கேட்டால் அவர்கள் மீது சட்டப்படி நடவ புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுப்போம். யார் புகார் கொடுத்தா யார் மேலே எடுப்பீங்க? புகார் கொடுக்குற பொதுமக்கள் மேலே நடவடிக்கை எடுப்பீங்க. சட்டம் என்ன இது? இது ஒரு நன்கொடை கேட்கறதுக்கு ஒரு காலேஜுக்கு போனீங்கன்னா நன்கொடையை அவன் லெஜிட்டிமேட் ரைட்டாகவே கேட்குறான், ஸ்லிப்பில் கொடுக்குறான், இல்லை பில்டிங் ஃபண்டுங்கிறான். அது ஊழல். ஊழல்ங்கிறது நீங்கள் நினைக்கிற போஃபர்ஸ் ஊழல், இல்லை முந்த்ரா ஊழல், இல்லை ஸ்பெக்ட்ரம் ஊழல்னு கற்பனை பண்ணிக்க வேணாம். தன்னுடைய கடமையை தான் அலுவலகத்தில் தான் செய்வதற்கு கையூட்டு பெறுவதே ஊழல் தான். தன்னுடைய விதிமீறல்கள் சுய லாபத்துக்காகவும் பண லாபத்துக்காகவும் அரசாங்கத்தை ஏமாற்ற அரை நாள் சிஎல் போட்டால் கூட அது ஊழல் தான். ஊழல்ங்கிறதுக்கு பெரிய அங்கீகாரமோ பர்சன்டேஜோ கிடையாது. நூறு பர்சன்டேஜாக இருக்கலாம், அது ஒரு பர்சன்டேஜ் இருக்கலாம், இல்லை இது ஒரு ரூபாயா இருக்கலாம், அது ஒரு கோடியா இருக்கலாம். ஒரு ரூபானாலும் அது ஊழல் ஊழல் தான். ஊழலுடைய ஊற்றுக்கண்ணே அரசாங்கம் தாங்க. தனியாரில் எங்கே ஊழல் நடக்குது? நடக்குது. அதனால உங்களுக்கு எனக்கு என்ன பாதிப்பு? அந்த முதலாளிக்கு தான் பாதிப்பு. அரசாங்கத்தில் அவலங்களும் அட்டூழியங்களும் அநியாயங்களும் கொந்தளித்து நடத்த கொண்டு போது அதனால் சாமானியன் எளியோனும் பாதிக்கப்படுகிறான். இன்னைக்கு இந்த ஏழைகளை காப்பாத்துறாங்களா? இத்தனை ஏழைகள் இருக்காங்க, இந்த நாட்டை தூக்குவோம், வறுமையில் நிறுத்துவோம், பரம்பரையா ஆட்சி நடந்துகிட்டு இருக்கோம். ஜனநாயக நாட்டில் பரம்பரையா ஆட்சி நடக்கும், ஓட்டும் போட்டுருவோம், மிஷினும் கரெக்டாக வேலை செய்யும், நம்ம நண்பர் சொன்ன மாதிரி. அப்ப எல்லாருமே தெரிஞ்சு ஊழலுக்கு துணை போகின்றோம். நம்மால் கேடு கெட்டு வக்கு இல்லாமல், நம்மால் எதுவும் செய்ய திராணி இல்லாமல் நாம் அமைதியாக இருக்கிறோம். ஒரு இவர் சொன்னார், ஒரு அப்துல் கலாம் இளைஞர்களை உருவாக்குங்கன்னாரு. உருவாக்குங்க, இளைஞர்களை உருவாக்குங்கன்னாரு. நம்மளோட தெய்வமா இருக்கார் நல்ல கண் ஐயா. சங்கரையா சமீபத்தில் மறைந்தார். இவங்கெல்லாம் உங்களுக்கு மனுஷனா தெரியல. நான் இன்னும் கட்டபொம்மா வாவோசிக்கெல்லாம் போல, அதெல்லாம் காளிதாஸ் சொல்லிட்டார். நம்மோடு வாழ்ந்த மறந்தார் மனித தெய்வம் ரத்தன் டாட்டா. ஆயிரத்தி ஐநூறு கோவை கொரோனாவுக்கு அள்ளி கொடுத்த வள்ளல். ஏங்க அழுதோம் நாலு நாளைக்கு முந்தி? எதுக்கு அழுதோம்? என் மாமனோ மச்சான் என் சொந்தக்காரன் செத்தா கூட நான் போறதில்லை. ஏன் அழுதோம்? இந்த நாட்டுக்கு கொரோனா வந்த பொழுது இந்த நாட்டுக்கு என்னுடைய சொத்தையே எழுதி தரேன்னு சொன்னார். அம்பானியோ அதானியோ சொல்லல. உலகத்தின் பணக்காரர்கள் மனிதாபிமானம் மிக்கவர். ஊழலில் இதுவரை திளைக்காமல் அரசாங்கத்துக்கு வரி கட்டி அரசாங்கத்துக்கு சொம்பு தூக்காதவர். புரியுதா? பிரைம் மினிஸ்டர்னாலும் அவர் புரோட்டோகாலில் பார்ப்பார், அதோட வந்துருவார். தன்னுடைய கடைசி அவர் கையில் இருந்த கட்டியிருந்த வாட்சி ஒன்பதாயிரத்தி எண்ணூறுரூவா விலை. நானே பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கட்டியிருக்கேன். எனக்கே வெக்கமாக இருக்கு.
நீங்கள் ஒரு வாட்ச்மேன் போடுறீங்கன்னு வைங்க வீட்டில், அந்த வாட்ச்மேன் தூங்கிக்கிட்டு இருக்கணும். அப்போ அவர் டியூட்டியை கரெக்டாக செய்கிறார். அவர் திரு திருன்னு உத்து பார்க்குறாருன்னா அவர் டூப்ளிகேட் வாட்ச்மேன் அர்த்தம். ஏன்னா அவர் உங்களை பார்ப்பார் துரு துருன்னு, நீங்கள் அவரை பார்ப்பீங்க. அவர் அப்புறம் வீட்டில் என்ன இருக்குன்னு பார்ப்பார், திடீர்னு எதையோ தூக்கிட்டு ஓடிடுவார். ஸோ நம்ம அப்படியே பழகிட்டோம். தூங்கிக்கிட்டே இருந்தாருன்னா அவர் நல்ல வாட்ச்மேன். ஒரு பஸ்ஸில் ஏறுறீங்க, தொங்கிக்கிட்டே நீங்கள் ட்ராவல் பண்ணணும். ஏன்னா அரசாங்கத்தோடைய சலுகைகள், பணமும் காசும் கொடுத்துடணும், ஓட்டும் போட்டுடணும், பஸ்ஸில் தொங்கிக்கிட்டும் போகணும். அங்கேருந்து அவர் தொங்கிக்கிட்டே டிக்கெட் கொடுப்பாரு, நீங்கள் நடுவில் தொங்கிக்கிட்டே வாங்கணும். அப்போ பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸு, நம்ம கவர்மெண்ட் நல்லா நடக்குது. எல்லாம் இந்திய சுதந்திர இந்தியாவின் விடுதலையோட சாகசங்கள் இதெல்லாம். ஒரு ரோடு போடுவான் கான்ட்ராக்டரு, ரோடு போடணும்னா ஆனால் ரோடு அங்கே இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. அது அவங்க நீங்கள் ரொம்ப கேட்டிங்கன்னா அவங்கள போய் நீங்கள் அவங்க சுதந்திரத்தில் தலையிடுறதாயிடும். ரோடு போட்டிருக்கு, பேமெண்ட் நடந்திருக்கு. ரோடு போடலாம், போடாமல் இருக்கலாம், அல்லது போட்ட ரோடு மழை தண்ணீரில் போயிடலாம். சட்டமாக இல்லை? எல்லா சட்டமும் எல்லா அரசாங்கமும் எல்லா திட்டமும் எல்லாம் இருக்குது. போட்ட ரோடு எங்கே போச்சுன்னு அரசாங்கத்துக்கு உள்ளங்கை நல்லிக்கனியாக தெரியும். அதனால எதுவுமே பள்ளிகளும் கல்லூரியும் டொனேஷன்லேருந்து வேலையில்லாத திண்டாட்டம் தலைவிரிச்சி ஆகுது. எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் ரிஜிஸ்டர் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷமாக இன்னை வரைக்கும் எனக்கு ஒரு இன்டர்வியூ கூட வரல. ரிட்டையர்ட் ஆக போகிறேன் நான். அப்போ அரசாங்கம் என்ன, நான் எந்த பர்டிகுலர் அரசாங்கத்தை சொல்ல, கவர்மெண்ட்னாவே ஊழல் தாங்க. கவர்மெண்ட் ஊழலின் ஊற்றுக்கண் இல்லை என்று மறுப்பதற்கு ஆயிரம் எந்த கவர்மெண்ட் ஆட்சி தான் மாறுது, அவர்களுடைய முறைகள் மாறுவதில்லை. ஒரு அரசாங்கம் தன்னுடைய டெனூரை முடிச்ச உடனே அடுத்த அரசாங்கம் அவர்கள் மேல அவங்க செஞ்ச ஊழல் நமக்கு பேப்பர்ல போட்டிருக்கு. நமக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ஆகா நம்ம கட்டின பணத்துக்கு பத்திரமா ஊழல் வந்துருச்சு. நமக்கு தான் வக்கு இல்லையே. தனி மனிதனால தாங்க சாதிக்க முடியும். அப்துல் கலாம் விவேகானந்தர் சொன்னார், நூறு இளைஞர்கள் கொடுங்கள் இந்த நாட்டை மாற்றி காட்டுகிறேன். இன்றைக்கும் இளைஞர்களால் முடியும். நான் அதில் வந்து இளைஞர்ல ஒரு ஆள். அது முக்கியம், அது ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டில் பாருங்க, ஆட்சியில் இருக்கவங்க ஆட்சியில் இருந்து ஆஃபீஸ், இப்போ நம்மளாம் ஆஃபீஸ் வரோம் ஆஃபீஸ் போகிறோம், அதெல்லாம் அவசியம் இல்லை. முதலமைச்சர் கல்யாணத்துக்கு போகலாம், காது குத்துக்கு போகலாம், நடிகையோட பர்த்டேவுக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம், சுவிட்சர்லாந்து போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ஏன்னா அது அவருடைய சமூக சுதந்திரமாக இருக்கார். நம்மளும் பெருந்தன்மையோடு இருக்கோம். நம்மள்கிட்ட நிறைய பெருந்தன்மை இருக்குது. அதாவது நமக்கு முடியாதுங்கிறத நம்ம பெருந்தன்மை தான் எடுத்துக்கிட்டாகணும். ஸோ இது எது யா யாருடைய ஊழல்? இது ஊழல்னா தப்பு செஞ்சால் மட்டும் ஊழல் இல்லைங்க, அதிகார துஷ்பிரயோகம். நம்ம கட்டின வரி பணத்தில் ஒருத்தன் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கான்னா அது ஊழல் தான். அது மத்தியில் இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருந்தாலும் சரி, பத்து லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போட்டாலும் சரி, ஊழல் ஊழல் தான். ஸோ மக்களுடைய வரி பணம் முறையாக சிறு பயன்படாவிட்டால், துஷ்பிரயோகப்படப்பட்டால் அதை கேட்கின்ற உரிமை இந்த சாமானியனுக்கு உண்டு. ஆனால் நாம் கேட்பதில்லை. ஏன்னால் எப்ப பார்த்தாலும் ஊழல்லையே தெளிச்சி தாத்தா அப்படின்ட்டாரு, அட உடுப்பா இதெல்லாம் போய் செய்யணும், அப்புறம் அப்பா அப்படின்ட்டாரு, நானும் இப்படியே இருட்டேன், என் பிள்ளையும் நாளைக்கு நடு ரோட்டில் நிற்பான், நாங்கள் அவனும் இப்படியே தான் இருப்பான். அதுக்கு ஒரு முடிவு கட்டணுங்க. இளைஞர்களை உருவாக்குங்க. லஞ்சம் கொடுக்க மாட்டோம்னு நீங்க முடிவெடுங்க. முதல்ல உங்க வீட்டுல லஞ்சம் வாங்குற உங்க அண்ணன், அக்கா, தம்பி, மாமா, மச்சான் அவனை வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்க. பொது இடத்துல சொல்லுங்க, இவர் லஞ்சம் வாங்குபவர். அவர், நான் திருப்பியும் சொல்றேன், அவரை அவரை திருத்த வேண்டும் என்பதுதான் நம்ம நோக்கமே தவிர அவரை காயப்படுத்த வேண்டும் என்பதல்ல. சொல்லுங்க, இந்த மாதிரி லஞ்சம் வாங்கி அரெஸ்ட் ஆனால டிவியில போடுங்க, பேப்பர்ல போடுங்க, சர்க்குலர் பண்ணுங்க, எல்லோ நோட்டீஸ் கொடுங்க, மக்கள் திருந்துவான். லஞ்சம் வாங்குறவனுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? டெர்மினேட் பண்ணுவீங்களா இல்ல சஸ்பெண்ட் பண்ணுவீங்க? அது வரைக்கும் அவங்க, எனக்கு தெரிஞ்சு சில ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் நல்லா காசு சேர்த்து ரெடியாக உட்காந்து அவங்களே சஸ்பெண்ட் ஆகி வீட்டில் நல்லா இருக்காங்க. என்ன அதுக்கு இப்போ ரெமிடியல் மெஷர்ஸ்? அரசாங்கத்தால் சட்டங்களை வகுக்கத்தான் முடியும், திட்டங்களை போடத்தான் முடியும். அது வெறும் ஏட்டு சுரக்காய். அதை நடைமுறைப்படுத்த எந்த அரசாங்கமும் இன்று வரை தயாராக இல்லை. த நடிப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கிறது. நான் போடுறேன், நீ பண்ணிக்க, நீ வெளில வந்துக்க. இது ஒரு அரசாங்கமா? அரசாங்கம் ஊழல் செய்துன்னு சொல்றது இந்த டாபிக்ல சொல்றதுக்கே வேணாம். அது உள்ளங்கை நெல்லிக்க நீ, அதுக்கு எதுக்கு சொல்லணும்? அரசாங்கம் ஊழல் தான் செய்யுது. தினம் பேப்பர் பார்க்கறது இல்லையா நீங்க? இன்னொரு விஷயம் சொல்றேன், சட்டசபையிலும் பாருங்க, எம்பிஸ் பாருங்க, நம்ம செலக்ட் பண்ணி அனுப்புவோம். காஃபி குடிக்கலாம், கதை பேசலாம், வம்பு வளர்க்கலாம், ஏஞ்சி ஒடியாடலாம், போகலாம், வருஷத்துக்கு ஒரு தடவை போகாமலும் இருக்கலாம். அது ஊழல் இல்லையா? அது ஊழல் தான். அது நீங்க ஊழல் செஞ்சு வாங்குறதும் உங்களுக்கு அதிகப்பட்ட ஊதியத்துக்கு வேலை செய்யாம கேன்டீன்ல மூணு மணி நேரம் இருந்தா அது ஊழல் தான். லஞ்சம் வாங்கினா ஊழல் இல்லை. சாப்பாட்டுக்கு நமக்கு இருக்கிற அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ பரவாயில்ல, ரெண்டே முக்கால் மணி நேரம் பன்னெண்டே காலுக்கு போய் ரெண்டே முக்காலுக்கு வந்தா அது ஊழல் தான். அதுல என்ன சந்தேகம் இருக்கு? அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதிகார துஷ்பிரயோகம், விதி மீறல். இவங்க இந்த பட்டிமன்றத்துக்கு எனக்கு தேவை தீர்ப்பு அல்ல, எனக்கு தேவை இந்த சமுதாயத்துக்கு ஒரு தீர்வு. இந்த சமுதாயத்துக்கு நம்மளுடைய பங்களிப்பு இல்லாமல் நம்மளுடைய வருங்காலம் அட்லீஸ்ட் அந்த காலத்திலாச்சும் மக்கள் இப்ப லஞ்சம் குறைஞ்சிருச்சு, இப்ப ஜனங்கள் அந்த கேவலமா நினைக்கிறாங்க, இப்ப தானாவே ஜனங்களுக்கு யாருமே ஸ்கூல்லயே சொல்றாங்க இனிமே வாங்கக்கூடாதுன்னு. குழந்தைகளை அப்படி வளர்க்க வேண்டும். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொன்னான். யார் இந்த லஞ்சம் வாங்குற ஊழல் இருக்கா சொல்லியிருக்கான்? யாருக்கு சொல்லியிருக்கான்? சமுதாயத்தில் எப்படி வாழ்ந்து சமுதாயத்துக்கு முன்னுதாரணமாக இருந்து சமுதாயத்துக்கு நீங்க சேவை செய்ய வேண்டாம், பாதகம் செய்யாம இருக்கணும். ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினைனா, பெத்த தாய் பசியோடு இருந்தா கூட தப்ப செய்யக்கூடாதுங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் ஏன் நடக்குது? கேள்வி கேட்கறதுக்கு நாதி இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்தால் அதை பற்றி நாம் கவலைப்பட போவதில்லை. இதுவே பரம்பரை பரம்பரையாக புரையோடி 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 அவற்றுடன் பயணிக்க கற்றுக்கொண்டு நாம் நம்மையே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தால் மட்டுமே ஊழலை அதிகப்படுத்தி ஊழலால் ஊழலுக்கான எல்லா முகாந்திரமும் அரசாங்கத்திடம் இருக்கிறது. இந்த தனிநபர் பொறுமையாக இளைஞர்களை விழிப்புணர்வு ஊட்டுங்கள், இளைஞர்களை ஒன்று சேருங்கள், இளைஞர்களை இந்த இளைஞர்கள்ட்ட மட்டும் வச்சுதான் இந்த இந்தியாவை மாற்ற முடியும். அட்லீஸ்ட் இன்னைக்கு இல்லை, குறைக்க முடியும். அவங்கள ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க ஒரு முடிவு எடுக்கணும். எங்க அப்பா லஞ்சம் வாங்கினா இனிமே எங்க அப்பா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு அப்பா முடிவு எடுக்கணும். என் பையன் லஞ்சம் வாங்கினா என் வீட்டுல சேர்க்க மாட்டேன்னு. அப்பதான் இதுக்கு முடியும். அதனால இப்போ அரசாங்கத்தை பத்தி பேச வேணாம். அரசாங்கம்ங்கிறது ஒரு அட்டர் வேஸ்ட். நம்ம இப்ப எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அர இல்லையா? வர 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 டூ மினிட்ஸ் சார். ஊழலை ஒழிக்க முடியுமா?
அங்கதான் பண்ணிட்டாரு இருக்குது.
ஊழலை ஒழிக்க முடியுமானா ஒழிக்க முடியும். இல்ல இல்ல சார், எனக்கு இல்ல இல்ல சார். ஊழலை ஒழிக்க முடியுமானா ஒழிக்க முடியும், குறைக்க முடியும். அதற்காக காலகட்டங்கள் தேவை. இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு காலையில முடிச்சிட முடியாது. குறைந்தது இன்னொரு ஐம்பது ஆண்டு நூறு ஆண்டுகள் ஆகலாம். அதற்கான முத்தாய்ப்பும் ஆரம்ப புள்ளியும் இளைஞர்கள் வசம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஒண்ணுமே இல்லைங்க. லஞ்சம் வாங்குற ஒருத்தரை நீங்க இக்னோர் பண்ணுங்க. இல்ல லஞ்சம் கேட்க கொடுக்குறவர் லஞ்சம் கேட்டார்னு வந்து வெளியில எல்லாத்தையும் சொல்லுங்க. நான் ரூமுக்கு போனேன், என்ன லஞ்சம் கேட்டார் சொல்ல சொல்லுங்க. ஆடி ஆட்டோமேட்டிக்காக வாங்க மாட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம், தனிப்பட்ட பிரச்சனைக்குள்ள நான் வரல. இதுக்கெல்லாம் சரியாகணும்னா நாம திருந்தணும். நாம திரும்பணும்னா நம்ம குடும்பம் திருந்தணும். நம்ம குடும்பம் திருந்தணும்னா நம்ம தெரு திருந்தணும். நம்ம தெரு திருந்தணும்னா நம்ம ஊர் திருந்தணும். இப்போதான் சமுதாயம் திருந்தும். அட்லீஸ்ட் இந்த நீங்கள் நல்ல காலகட்டத்தில் வாழவில்லை என்றாலும் கூட இந்த அவலட்சணமான மோசமான அங்கீகரிக்க முடியாத இந்த சமுதாயத்தில் வாழ்ந்தாலும் கூட உங்களது வருங்காலம் ஒரு நிச்சயமான நிதர்சனமான உண்மையான கலாச்சாரத்திலும் எப்படி ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முந்திலாம் இருந்தது. ஒரு தப்பு நடக்கும் அங்கேயும் இங்கேயும், அதை நம்ம திருத்த முடியாது. ஆனால் தப்பே நடக்கும், நம்ம மௌனமாக வாய மூடி ஊமையாக இருக்கணும், ஒன்றும் செய்ய முடியாமல் திராணியற்று இருக்கணுங்கிற கேவலம் இந்த இருபதாம் நூற்றாண்டில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கத்துக்கு அவங்க போதும்னு நினைக்கிறேன். தனிநபர் செய்யறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை அடுத்த பட்டிமன்றத்தில் சொல்றேன். ஏன்னா நிறைய சப்ஜெக்ட் எல்லாத்தையும் இப்பயே சொல்லக்கூடாது, அவங்க சுதாரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இறுதியாக பாரதியார் சொன்னதை சொல்லிட்டேன். அதாவது நமக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின், செல்ஃப் ஆட்டிடியூடு ஒரு வரணுங்க. வரலன்னாலும் இனிமே வர வைக்கணும். நான் எம்மா மனசாட்சி நான் தான் சொல்றேன், தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும். நீங்கள் தனியாக உட்காந்தீங்கன்னா ஏன் கேன்சர் வந்தது அப்படின்னு தொண்ணூறு வயசுல யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுல நீங்கள் மிரட்டி வாங்கின லஞ்சம் கூட அதுக்கு காரணமாக இருக்கலாம்.
அதனால நீங்க உங்களை நெறிப்படுத்திக்குங்க, உங்க குடும்பத்தை நெறிப்படுத்துங்க, தலைவன் குடும்பத்தை நெறிப்படுத்துங்க. இல்லைன்னா இளைஞர்கள் அவங்க அப்பா அம்மாவை திருத்துங்க. ஆட்டோமேட்டிக்கா சமுதாயம் மாறுங்க. தெரு மாறும், ஊர் மாறும், வட்டம் மாறும், மாவட்டம் மாறும், நகரம் மாறும், தலைநகரம் மாறும், மாநிலம் மாறும், மா நாடே மாறும். வேண்டுமானால் அடுத்த எழுபத்தஞ்சு நூறு வருஷம் ஆகும். நல்ல விஷயங்களை ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க. பசங்களுக்கு நல்ல புத்தியை கொடுங்க. இந்த சமுதாயத்தை சீர்திருத்துவோம். உங்க பசங்களை தயவு செஞ்சு அரசாங்க வேலையில வருங்காலத்துல சேர்க்காதீங்க. சேர்த்தா நல்ல பிரைவேட் கம்பெனியில சேருங்க என்று சொல்லி, எந்த காலத்திலும் அரசாங்கத்தால் அணு அளவு கூட ஊழலை குறைக்க முடியாது. ஊழலின் ஊற்றுக்கண்ணே அரசாங்கம் தான். அரசாங்கத்தில் நடக்கும் அட்டூழியங்களும் அவலங்களும் நாளுக்கு நாள் புற்றீசல் போல பெருகி கொண்டே செல்லதே தவிர, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி இருந்ததுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை விட கூட ஐநூறுரூவா கூட தான் வாங்குறான். அப்போ தாத்தா வாங்கினாரு, இப்போ பையன் வாங்குறான், இல்லை பேரன் வாங்குறான். இன்னும் அவங்க பேரன் அடுத்தது ஐயாயிரம் ரூபா வாங்குவான். ஒரு ஒரு பாடியை எடுத்துட்டு வர ஜிஹெச்லேருந்து வெளியில வர்றதுக்குங்க ஐயாயிரம் ரூபா வாங்குறான். இதெல்லாம் இந்த நாட்டில் இறப்புக்கு ப லஞ்சம், பிறப்புக்கு லஞ்சம், என்ன கேவலமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது அத்தனைக்கும் தெரிஞ்சும் தெரியாமல் அரசாங்கம் மௌனம் காக்கிறது என்று. அதனால இது போதும்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு.
போதும், வாங்க வாங்க போதும்.
அனைவருக்கும் நன்றியை சொல்லி நடுவர் அவர்கள் நல்ல தீர்ப்பு வழங்குமாறு வணங்கி
வாழ்த்துக்கள் திரு வேலுமுருகன் அவர்களே. அவர் வந்து அரசாங்கம் வந்து திரு திராணியற்று போச்சுன்ட்டார், செயலிழந்து போச்சுன்ட்டார். மூணு ஸோ இந்த பிரெயின் டெட் மாதிரி சொல்லிட்டார். எதுவுமே வந்து அரசாங்கத்தால் முடியல, நம்ம நிறைய அரசாங்கத்தை நான் பார்த்துட்டோம் அப்படின்னு. முதல்ல வாங்கிட்டார். முதல்ல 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 வாங்கிட்டார். சரி சரி.
சார், நான் வேண்டாம்னு சொன்னேன்.